அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நவராத்திரியோட இரண்டாவது நாள். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தோட பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. 4/10/2024. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிறை தரிசனம் இன்று. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துலேயும் வர பிறை தரிசனத்தன்று நான் உங்களுக்கு ஒரு பதிவு கொடுப்பேன். இந்த மாதத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருது. அதிலும் நவராத்திரி தினத்தில் இந்த பிறை தரிசனத்தை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நிச்சயம் அவங்கெல்லாம் அதிர்ஷ்டசாலி தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடியது நம்ம அம்பிகையோட திருமுடியில் இருக்கக்கூடிய அந்த பிறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரன் அப்படின்னாலே அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயாரோடு உடன் பிறந்தவர். அதனால தான் தாயாரை நம்ம சந்திர சகோதரியாக பார்க்கிறோம். அதிலும் இந்த 9 நாட்கள் நம்ம சக்தியின் அம்சங்களை போற்றி வழிபட வேண்டிய நாட்கள். இன்று மாலை ஒரு 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளார மேற்கு அடிவானத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளி கீறல் மாதிரி ஒரு கோடு இருக்கும். ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆனால் சில மணித்துளிகள் மட்டுமே அது வந்து வானத்தில் தோன்றும். அதை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து மனசார வேண்டிக்கிட்டாலே நிச்சயமாக நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் கைகூடும். கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 3ஆம் பிறையை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக போட்டிருப்பாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாள் அவ்வளவு தனித்துவமான ஒரு நாள். 2ஆம் பிறை, 4ஆம் பிறை, 5ஆம் பிறையெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த பிறை வந்து அனைத்து மதத்தினருக்கும் இது வந்து சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த பிறையை பார்க்கும்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த பிறை சூடிய தெய்வங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அம்பிகை பிறை சூடி இருப்பாங்க, அதை மாதிரி சிவபெருமான் சூடி இருப்பார். அதனால சிவபெருமானை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. எல்லாமே தெய்வ வடிவங்கள் தான். அதனால நம்ம இன்னைக்கு பிறையை பார்க்கும்போது நீங்கள் யாசகம் கேட்பது போல் உங்கள் இரு கைகளையும் வைத்து அப்படி நீங்கள் கேட்கும்போது உங்கள் கைகளில் நீங்கள் கொஞ்சமாக பச்சரிசி ஒரு நாணயம் வைத்து கேட்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பச்சரிசியும் நாணயமும் உங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து அப்படியே வேண்டிக்கிட்டு கீழே எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வையுங்க. பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் சொல்லக்கூடிய பதிவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையானவை. இதை நீங்கள் நம்பி செய்யும்பொழுது நிறைய பேர் தினம்தோறும் பலன் அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் தாராளமாக செய்யலாம், செலவே கிடையாது. உங்களுடைய நம்பிக்கையின் பொருட்டு நீங்கள் இது செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும்.
இன்றைக்கே வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த பிறை தரிசனம் செய்யும்போது பச்சரிசியையும் நாணயத்தையும் உங்கள் கையில், இப்போது நீங்கள் அரிசியையும் நாணயத்தையும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 6 மணி இல்லை 7 மணி போல் பிறை தரிசனத்தை பார்க்குறீங்கன்னா உங்கள் கைகளில் வச்சுருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு தட்டில் வச்சிடுங்க. இரவு 8 to 9 அந்த சுக்கிரஹோரை நேரம் வரும்பொழுது ஒரு பிரியாணி இலையை எடுங்க. பிரியாணி இலையில் நீங்கள் எழுத வேண்டிய முக்கியமான ஒரு வரி வாக்கியம், பணத்தை பல வகையில் உங்ககிட்ட ஈர்த்துட்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வாக்கியம், ஏராளம் எண்ணிக்கை 3300, அதாவது ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. பொதுவாக இந்த வார்த்தையை ஒரு நோட்டில் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் நம்ம எழுத சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு வளர்பிறை வெள்ளி, அதிலும் நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளி அப்படிங்கிறதால நீங்கள் இந்த அரிசியோடையும் நாணயத்தோடையும் ஜஸ்ட்டு இந்த ஒரு பிரியாணி இலையில் அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரியை எழுதி நீங்கள் வையுங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் அது வந்து கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்துடும். உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்தினவங்க எப்படியாவது வந்து உங்ககிட்ட பணத்தை தருவாங்க, அவங்களே தேடி வந்து உங்களை தருவாங்க. அத மாதிரி நகை உங்ககிட்ட இருந்து பறிப்போன நகை உங்களை வந்தடையும். அதை மாதிரி நிலம், சொத்துக்கள், வீடு, தோட்டம் இதெல்லாம் என்னை வந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது அது எத்தனை வருஷத்துக்கு முன்பு நடந்திருந்தாலும் சரி, நீங்கள் இப்படிப்பட்ட சில எளிமையான தாந்திரிக விஷயங்களை ஒரு நல்ல நாளில் செய்யும்போது அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு வந்தே தீரும். அதனால் அவசியம் இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து பணம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க இல்லை பணம் மற்றவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்தவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தால் நிச்சயமாக கிடையாதுங்க. நம்மளுடைய பொருளாதார நிலைமையை முன்னேற்றுவதற்காக யார் வேணாலும் இன்று இன்னைக்கு இதை செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்யுங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலங்களிலோ அல்லது நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலோ இதை நிச்சயமாக செய்யக்கூடாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பிறை தரிசனம் மட்டும் நீங்கள் செய்யலாம். மனசுக்குள்ளார நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஆனால் பூஜை அறைக்கு இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் வைக்கிறது, இதில் எழுதுறது அதெல்லாம் வந்து நீங்கள் நிச்சயமாக செய்யாதீங்க. அப்படி உங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் வேற யாரையாவது இதை நீங்கள் தாராளமாக செய்ய சொல்லலாம். நீங்கள் பிறை தரிசனம் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, நீங்கள் வெயிட் பண்ணுற நேரத்தில் இந்த ரெண்டு பொருள் உங்கள் கையில் இருக்கணும். திரும்ப இரவு 8 to 9 இந்த ஒரே ஒரு பொருளை இந்த ரெண்டு பொருளோடு சேர்த்து உங்கள் பூஜை அறையில் வையுங்க. இது அப்படியே ஒரு தட்டில் இருக்கட்டும். இதில் இப்போ வந்து நம்ம இதில் ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படிங்கிறத ஒரு பச்சை நிற பேனாவால் நம்ம எழுதி வச்சிடலாங்க.
ஸோ இப்போ நான் பச்சை நிற பேனாவால் ஏராளம் எண்ணிக்கை 3300 அப்படிங்கிறத நான் எழுதிட்டேன். இதை வந்து நம்ம எப்போ மாற்றணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நீங்கள் வந்து இதை மாற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. 3 மாதத்திற்கு ஒரு முறை இதை மாற்றினாலே போதும். இதை வந்து நீங்கள் இதை மாதிரி ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலோ அல்லது பிளாஸ்டிக்லேயோ நீங்கள் இதை வந்து போட்டு வச்சுருக்கலாம். இது தவறு கிடையாது. எங்கே இதை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். பாட்டிலையும் போட்டு வைக்கலாம், அல்லது மூட்டையாக கட்டி உங்களுடைய பீரோவோ பூஜை அறையோ அல்லது உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில் எந்த இடத்துல வேணாலும் இதை நீங்கள் வைக்கலாங்க. எப்பெல்லாம் நீங்கள் தீப தூப ஆராதனை காமிக்கிறீங்களோ அப்போ இதற்கும் ஒரு அகர்பத்தி அல்லது சாம்பிராணி அதை மாதிரி நீங்கள் போடுறது அப்படிங்கிறது நல்லது. மூட்டையாக கட்டினீங்கன்னா மூட்டைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைங்க. இந்த வளர்பிறை வெள்ளியில் சந்திரனை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம இதை மாதிரி செய்யும் பொழுது சந்திரன் எப்படி வந்து முழு நிலவாக பிரகாசமாக மாறுறோ அதே போலவே நம்ம இன்னைக்கு அவரிடம் வைத்த கோரிக்கையும் முழுமையாக நிறைவடையும். அதன் அடிப்படையில் தான் நம்ம இன்னைக்கு செய்யறோம். ஏற்கனவே இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது வயது வித்தியாசம் இல்லாமல் சின்னவங்களிருந்து பெரியவங்க வர எல்லாருமே செய்யலாம். சின்னவங்க செய்வது அப்படிங்கிறது நல்லது. படிப்பில் நல்ல ஒரு ஞாபக சக்தி, புத்தி கூர்மை அதெல்லாம் உருவாகும். கண் பார்வை தெளிவு பெறும். திருமணம் ஆகாதவர்கள் செய்யும்பொழுது திருமணமாகும். திருமணமானவர்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப சமேதராக பார்க்கும்போது குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல ஜென்ம பாவங்கள் விலகி நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஒரு நிம்மதியான ஒரு ஆத்மார்த்தமான சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த பிறை தரிசனத்தை பார்த்தா கிடைக்குங்க. அதை மாதிரி உடம்பும் சரியில்லாத முதியவர்கள் இதை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். மன தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். யாரெல்லாம் வந்து மனக்குழப்பத்தோட பயம் பதட்டத்தோட இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தவறாமல் இந்த பிறை தரிசனத்தை செய்யணும். பிறை தரிசனம் செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. இல்லை மழை பெய்யுது மேகமூட்டமாக இருக்குதுன்னா நீங்கள் இதை மட்டுமாவது இன்னைக்கு அவசியம் செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.